Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான திருப்புகழ். இந்த ஒரு திருப்புகழை பாடி முருகப்பெருமானை வந்து தியானிக்கும் பொழுது நமக்கு அனைத்து விதமான நோய்களும் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த ஒரு திருப்புகழை தொடர்ந்து 48 நாள் ஒரு விரதம் மாதிரி இருந்து நம்ம வந்து இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணும் பொழுது சகல விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இந்த ஒரு திருப்புகழ் விளங்கும் அப்படின்றது இருக்கு. இந்த பிறவியில மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் நம்ம எடுக்க போற எத்தனை பிறவியாக இருந்தாலும் இந்த கந்தர் காலடியை பிடிச்சு இந்த ஒரு திருப்புகழை பாராயணம் பண்றோம் இல்லையா, இப்ப பண்ணக்கூடிய இந்த திருப்புகழுக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய எத்தனை பிறவிகளுக்கும் நமக்கு நோயே வராது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. BhairavaViews786 YouTube சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே வந்து தெரியும், என்னுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து இந்த கடவுளையும் இந்த குபேர பிரபஞ்சத்தையும் நோக்கியே தான் என்னுடைய பயணம் ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம வந்து தேடி நாடி போகக்கூடியது மருத்துவ முறை அப்படின்னு சொல்லலாம். நிறைய நம்ம வந்து மருத்துவ முறைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு. இதுல வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய மருத்துவ முறை வந்து நமக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்குதா, நம்மளுடைய பிரச்சனைகளை முழுசா தீர்வு கொடுக்குதா அப்படின்றது இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான நம்ம மருத்துவ முறைகளை தேர்ந்தெடுத்து போறோம். என்னுடைய மருத்துவ முறை என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த கடவுளும் இந்த குபேர பிரபஞ்சமும் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு மருந்தாக நான் சொல்லக்கூடிய மந்திரங்களும் நான் வணங்கக்கூடிய தெய்வத்தையும் நான் வச்சிருக்கேன். அதனால எனக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா அந்த கடவுளுடைய காலடியை பிடிக்கும் பொழுது கண்டிப்பா தீருது. அதே போல எனக்கு இருந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு பார்த்தா மைக்ரேன் ஹெட்டேக் எனக்கு இருந்துச்சு. எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 12 வருஷம் 13 வருஷமா இருந்துச்சு. நான் பல தரப்பட்ட மருத்துவ முறைகளை வந்து நாடி போனேன், எந்த ஒரு தீர்வும் கிடையாது. அதற்காக சைடு எஃபெக்ட்ஸ் மட்டுமே அதிகமா இருந்துச்சு. அப்புறமா நான் வந்து எனக்கு வந்து என்னுடைய குரு வந்து எனக்கு ஒரு சஜஷன் கொடுத்தாரு, ஒரு கோவில். அந்த கோவில் எங்க இருக்குன்னா காஞ்சிபுரத்தை அடுத்து இருக்கக்கூடிய உத்திரமேரூர் அப்படின்ற பகுதியில இருக்கக்கூடிய உடும்பீஸ்வரர் கோவில். அங்க இருக்கக்கூடிய ஈசனை நினைச்சு நான் வழிபடும் பொழுது அங்க ஆலயத்துக்கு போய் வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் எப்படி வந்து ஒரு சுவிட்ச் போட்ட உடனே வந்து நான் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையில ஒண்ணு, ஒரு சுவிட்சை போட்ட உடனே எப்படி லைட் எரியுதோ அதே மாதிரி ஒரு மந்திரம் சொன்ன உடனே அதற்கான பலன்கள் கிடைக்கும். அந்த இறைவனை வந்து நாடி போகும் பொழுது அந்த தீர்வுகளும் நமக்கு கிடைக்கும். அந்த உடும்பீஸ்வரரை நினைச்சு அவர்கிட்ட வேண்டுதலை வைக்கிற ஆலயத்துக்கு போய் நான் வந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள்லேயே, சொல்லப்போனா ஒரு வாரம் 10 நாள்லயே வந்து எனக்கு தொடர்ந்து வாரத்துல 5 நாள் இருக்கக்கூடிய தலைவலி அப்போ வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த வேண்டுதலையும் போய் நான் நிறைவேற்றிட்டும் வந்தேன். அந்த வீடியோவையும் அந்த ஆலயத்துடைய சிறப்பை வந்து ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன். உடும்பீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு இரும்பு சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய இறைவனாக திகழ்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்காதவங்களுக்கு அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப ஏன் இந்த திருப்புகழோட இந்த உடும்பீஸ்வரரும் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு என்னுடைய மைக்ரேனுக்கு தீர்வாக விளங்கின ரெண்டு விஷயம். ஒன்று, எந்த உடும்பீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வேண்டுதலை வச்சது. இன்னொன்று என்னுடைய குரு சொன்ன அந்த திருப்புகழ். இப்போ நான் அந்த ஒரு திருப்புகழை உங்க கூட சொல்ல போறேன். இப்போ இந்த ரெண்டுத்தையும் செய்யும் பொழுது இப்போ இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு மேலே வந்து எனக்கு அந்த மைக்ரைன் ஹெட்டேக் இல்லை. இது வரைக்கும் வந்து கடவுள் புண்ணியத்தில் அந்த ப்ராப்ளத்துல இருந்து என்னை இந்த இறைவன் மீட்டு கொண்டு வந்துட்டார். ஏன்னா எவ்வளோ மாத்திரையால தீர்க்கக்கூடிய முடியாத ஒரு விஷயமா இருந்ததை இந்த இறைவனும் இந்த திருப்புகழும் எனக்கு தீர்வு கொடுத்ததுக்காக அந்த திருப்புகழை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஆலயத்துடைய சிறப்பை ஏற்கனவே வந்து நான் வந்து சொல்லிட்டேன், அதை நீங்க செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த திருப்புகழை பார்க்கலாம். இருமலும் ரோக முயல கண்வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூளை பெருவலி வேறுமுல நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உன் தாள் அருள்வாய். வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதி லுரை முகிலூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய இந்த பாடலை யார் ஒருத்தவங்க தினமும் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு எந்தவித நோய்களும் அண்டவே அண்டாது அப்படின்றது ஐதீகம் இருக்கு. அதையும் நீங்க வந்து இப்ப பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த பாடலை வந்து பதம் பிரித்து எப்படி படிக்கிறது அப்படின்றத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற, அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பாடலுடைய விளக்கம், இரும்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயும் முயல்கண் அப்படின்ற வலிப்பு நோயும் வாத நோயும் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டோம். எரியும் குணமுள்ள மூக்கு நோய் அப்படின்னு மூக்கில் வரக்கூடிய நோய்கள் அனைத்தையும் எரியும் குணமுள்ள நோய் அப்படின்னு சொல்றாங்க. விஷ நோய்கள், நீரிழிவு இப்போ அதிகமாக இருக்கக்கூடியதே அந்த நீரிழிவு டயபெட்டிக்ஸ் அப்படின்ற நோய் தான் அதிகமாக இருக்கு. அதையும் தீர்க்கக்கூடிய மருந்தாக இந்த திருப்புகழ் இருக்கு. தீராத தலைவலி, எனக்கு இருந்த மைக்ரைன் ஹெட்டேக் வந்து ஆயிரக்கணக்கான ரீசன் இருக்கு. அதனால மெடிசின் ஒரு மெடிசனாக கொடுக்க முடியாது. அதனால அதுக்கான மருந்தாகவும் இந்த திருப்புகழ் விளங்குது. ரத்த சோகை, கழுத்தை சுத்தி உண்டாக்கக்கூடிய மாலை அப்படின்ற புண், இது எல்லாத்துக்கும் தீர்வாகவும், மகோதர நோய், அப்புறம் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதுல நெஞ்சு சளி, இந்த மாதிரியான நெஞ்சு எரிப்பு நோய், தீராத வயிற்று வலி, அதே மாதிரி பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நோய்களும் எல்லாத்துக்கும் தீர்வாக இந்த திருப்புகழ் விளங்குது. ஒவ்வொரு பிறவிலையும் என்னை பிடிக்காதபடி இந்த அனைத்து நோய்களுடைய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நோயில லிஸ்ட் எதுவுமே எந்த பாடலை பாடுறவங்களுக்கு, யார் ஒருத்தவங்க இந்த திருப்புகழை பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு எந்த பிறவியை எடுத்தாலும் அங்க நீ எந்த விதமான நோய்களும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திருப்புகழை பாராயணம் பண்ணி முருகப்பெருமானை உன்னுடைய கரம் பிடிக்கிற உன்னுடைய காலடியை வந்து நான் பிடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை வந்து நீ வந்து காத்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட மாதிரியும், உன்னை எதிர்த்து வந்த ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான அசுரர் படைகளையும் நீ வந்து வென்று வந்த. அப்ப அந்த டைம்ல எப்படி வந்து போர் நடந்தது அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த வீர படைகளுக்கெல்லாம் பாட்டோட கூடிய கால பைரவர், கால பைரவர்னா சிவனுடைய அம்சம், அவருமே இந்த போர்க்களத்துல வந்து நின்று நடனம் ஆடினாராம். அந்த மாதிரியாக நீங்க ஒளி வீசக்கூடிய வேலை செலுத்தியவனே, கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரத்துக்குரிய நிழல்ல வசிக்கக்கூடிய மேகமானாக இருக்கக்கூடிய இந்திரனையும் துதித்து வளர்ந்த அழகிய பெண்ணான தேவயானையையும் மணந்த இந்த மணவாளா, கடல்ல சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில சிறப்போடு விளங்கக்கூடிய முருகப்பெருமானே, மலைனாலே நான் வந்து திருத்தணி அப்படின்ற மலையை தான் வந்து இந்த எல்லா திருப்புகழ்லையும் திருத்தணி மலையை தான் சிறப்பிச்சு அதிகமாக கொடுப்பாங்க. இந்த திருத்தணி மலை மீது வீற்றிருக்கக்கூடிய பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகப்பெருமானை போற்றி இந்த திருப்புகழை முடிக்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த ஒரு திருப்புகழை பாடும் பொழுது நமக்கு எந்த பிறவி எடுத்தாலும் நமக்கு நோய்களே வராது. அப்படி ஒரு நோய் இருந்தாலும் தொடர்ந்து யார் ஒருத்தவங்க நம்பிக்கையோட இந்த ஒரு திருப்புகழை பாராயணம் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த நோயுடைய தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்ற விஷயமும் இதுல இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.